Bahmani Paavai, அத்தியாயம் 2. கனவுகள் ஆயிரம். வலிமை மிக்க 2 கப்பல்களை நடத்தி சென்ற வாலிபன் யூசுப்கான் இப்போது தன்னந்தனியே சிதைந்த கட்டுமரத்தில் தளர்ந்த உள்ளத்தவனாக கடலில் மிதந்து கொண்டிருந்தான். வினோதமான சூழ்நிலையில் இருந்தான் அவன். புயற்காற்றையும் பொங்கி எழும் பயங்கரமான அலைகளையும் எதிர்த்து பெரிய மரக்கலத்தையே நடத்தி செல்லும் ஆற்றல் படைத்த தன்னை இந்த மிதப்பு தன் இச்சைப்படி இழுத்து செல்வதை எண்ணிய போது அவனிடமிருந்து விரக்தி நிறைந்த சிரிப்புதான் வெடித்தது. தன்னை பிணைத்துள்ள அந்த இரும்பு சங்கிலியிலிருந்து விடுதலை பெறுவது அவனுக்கு ஒன்றும் பெரிய காரியமல்ல. ஆனால் அதிலிருந்து விடுவித்து கொண்ட பிறகு அவன் எங்கே போவது? 6 மாதங்களுக்கு முன்பு எத்தனையோ ஆசை கனவுகளோடு கிளம்பியவன்தான் அவன். கடலிலே மகத்தான சாகசங்கள் புரிந்து மன்னர் சுலைமானின் அன்புக்கும் ஆதரவுக்கும் பாத்திரமாகி துருக்கி மக்களின் மதிப்புக்கு உகந்த பிரஜையாக மகிமையோடு வாழ வேண்டும் என்றெல்லாம் திட்டமிட்டிருந்தவனுக்கு விதி எத்தகைய முடிவை ஏற்படுத்தி கொடுத்துவிட்டது. 2 கப்பல்களை இழந்துவிட்டு தோல்வியின் சுமையால் தொங்கிய தலையுடன் தாய்நாட்டுக்கு திரும்புவதை அவனால் எண்ணி பார்க்கவும் முடியவில்லை. அந்த சிதைந்த கட்டுமரத்தில் அவனை செயலற்றவனாக்கி உட்கார வைத்ததற்கு அவனது அந்த தாபமும் கூட ஒரு காரணம்தான். பகலிலோ தகிக்கும் வெயிலின் உக்கிரம் தாங்க முடியாது மிதப்பில் படுத்தபடி கடல் நீரை கைகளால் அள்ளி முகத்திலும் மார்பிலும் உடலிலும் ஊற்றிக்கொள்ளுவான். இரவிலோ சகிக்க முடியாத குளிர், காலூன்றி நிற்கும் இடமெல்லாமோ கடல் நீரின் கசிவு. நடுக்கும் குளிரிலே ஓய்ந்த உடலை எப்படி எங்கே முடக்கிக் கொள்ளுவது? ஜீவாதாரமான அந்த 2 பீப்பாய்களையும் அருகருகே இழுத்து போட்டு அவற்றின் மீது ஏதோ ஒரு விதமாக சுருண்டபடி இருள் விலகாதா, கதகதப்பான சூரிய ஒளியை காண மாட்டோமா என்று காத்து கிடப்பான். பொழுது புலர்ந்து வெயில் வளர்ந்தாலோ வேறு விதமான அவஸ்தை. இதே நிலை இன்னும் எத்தனை நாட்களுக்கோ? உடலில் உயிரும் உணர்வுகளும் உள்ளவரை இது நீடிக்குமானால் சரி, அது போகட்டும். இந்த உடலில் உயிரும் உணர்வுகளும் இன்னும் எவ்வளவு காலம்தான் நீடிக்கும்? கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பறந்து கிடந்த கருநீல கடலை நிராசையோடு பார்த்தபடி உட்கார்ந்திருந்தான் யூசுப்கான். என்றாவது ஒரு நாள் தன் மிதப்பு ஏதாவது ஒரு நிலப்பகுதியில் போய் ஒதுங்கும், நமக்கும் விடுவு காலம் ஏற்படும் என்ற நம்பிக்கை இன்னமும் அவன் உள்ளத்தின் ஓரத்தில் மினுக்கிட்டு கொண்டுதான் இருந்தது. அந்த நாள் வரை எப்படியும் வாழ்ந்தாக வேண்டும் என்ற உயிர் ஆசையால் உணவு உட்கொள்ளுவதை கட்டுப்படுத்தி கொண்டான். தாங்க முடியாத பசி குடலை சுருட்டி பிடிக்கும் வேளையில் மட்டுமே ஒரு துண்டு ரொட்டியை எடுத்து சுவைப்பான். அதே போல நெஞ்சும் வாயும் உலர்ந்து உதடுகள் காய்ந்து நீருக்காக தவிக்கும் போது மட்டுமே அந்த சுத்த குடிநீரை ஒரு மடக்கு எடுத்து குடிப்பான். உணவும் நீரும் இல்லாமல் பரிதாபமாக அந்த நடுக்கடலில் உயிர் இழப்பதை அவன் விரும்பவில்லை. வாழ்ந்தே தீருவேன் என்ற வைராகியம் அவன் உடலில் உயிரை மட்டும்தான் வைத்திருந்தது.
அவயங்களை அசைக்கவும் முடியாததொரு ஓய்ந்த நிலை அவனை ஆட்கொள்ளலாயிற்று. உள்ளத்திலே உணர்வுகள் ஓடினாலும் அவற்றை செயலாக்க உடலிலே தெம்பில்லை. மயங்கி நினைவிழுந்தான் யூசுப்கான். பசேல் என்ற புல்வெளியின் நடுவே ஒரு பூஞ்சோலை, அதிலே ஒரு அழகான மண்டபம். அதன் தூண்களிலே வண்ண வண்ண மலர் கொடிகள் பின்னி பிணைந்திருக்கின்றன. மண்டபத்தை சுற்றிலும் நீரூற்றுக்கள். அவற்றிலிருந்து பொங்கும் தன்னென்ற நீர் மண்டபத்தின் மேலாக எழும்பி பூ பூவாக அதன் மீது சொரிந்த வண்ணம் இருக்கிறது. மண்டபத்திலே ஒரு ஊஞ்சல், அதிலே உயர்ந்த வேலைப்பாடு அமைந்த திண்டுகள். அவற்றில் சொகுசாக சாய்ந்தபடி உட்கார்ந்திருக்கிறான் யூசுப்கான். அவன் தோற்றம்தான் எத்துணை அழகாக கம்பீரமாக இருக்கிறது. அவன் அணிந்துள்ள உடைகளின் அழகோ கண்களை பறிக்கும் வண்ணம் மின்னுகின்றன. அவன் முன்னே ஒரு பெரிய தட்டில் தளதளவென்று அன்று பறித்த பழ வகைகள் குவித்து வைக்கப்பட்டுள்ளன. அந்த ஊஞ்சலின் அருகே அழகே அவதாரமான ஒரு கட்டழகி ஒய்யாரமாக நின்றபடி தங்க கோப்பையில் மதுவை நிறைத்து அவன் முன்பு நீட்டுகிறாள். அதை வாங்கிக் கொள்ளாமல் அவன் அவள் மதிவதனத்தை தாவி பிடிக்கப் போகிறான். சலங்கை ஒளிச்சிரிப்பை உதிர்த்த அந்த முத்துப்பல் மோகினியால் தன் கருந்திராட்சை விழிகளை ஒயிலாக சுழற்றியபடி ஒதுங்கி கொண்டு விடுகிறாள். இதனால் யூசுப்கான் நிலை தடுமாறி பழத்தட்டில் கை ஊன்ற திராட்சை குலைகள் நசுங்கி அதன் பழச்சாறு அவன் முகத்தில் தெரிக்கிறது. ஒதுங்கிய சிங்காரி இப்போது ஓடி வந்து யூசுப்கானை தாவி பிடித்துக் கொள்கிறாள். யூசுப்கான் கண் திறந்தபோது தன்னை இரண்டு மென் கரங்கள் தாங்கி பிடித்து கொண்டிருப்பதற்கு பதிலாக இரண்டு முரட்டு கரங்களின் பிடிப்பில் தான் இருப்பதை உணர்ந்தான். திராட்சை பழச்சாற்றுக்கு பதில் அவன் முகத்தில் யாரோ தண்ணீரை அடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த இனிய கனவிலிருந்து விடுபட விரும்பாதவனைப் போல அவன் குருட்டுத்தனமாக தலையை ஆட்டிக் கொண்டிருந்தான். முரட்டு கரங்களின் குலுக்கலில் அந்த சுக அனுபவம் சுழன்று விடவே மெல்ல கண் விழித்து பார்த்தான் யூசுப்கான். அந்த சூழல் அவன் விழிகளை விசாலமாக்கியது. இப்போது அவன் அந்த மோசமான கட்டுமானத்தில் மிதந்து கொண்டிருக்கவில்லை. ஒரு பெரிய கப்பலின் மேல் தளத்தில் இருந்தான். அவனை சுற்றி இப்போது வெறும் தனிமையும் தண்ணீரும் மட்டும் இல்லை, மனிதர்கள் சூழ்ந்து நின்று கொண்டிருந்தார்கள். நினைவிழந்து மயங்கி கிடந்த யூசுப்கானுக்கு முதலில் தன்னை சுற்றி எல்லாம் மற்றொரு கனவு போல தோன்றியது. மெல்ல மெல்ல கனவு படலங்கள் கரைந்து நனவுகளாயின. தன்னை சுற்றி இருப்பவர்கள் கனவு உலகத்தவர்கள் அல்ல, நினைவுலகத்து மனிதர்கள்தாம் என்பதை புரிந்து கொண்டான். அவர்களுடைய பேச்சை கவனித்ததிலிருந்து அவர்கள் இந்த நில உலகத்து போர்த்துகல் நாட்டை சேர்ந்த வியாபாரிகள் என்பதையும் புரிந்து கொண்டான். அந்த போர்த்துகீசியர்கள் பாரதம் என்ற தொன்மையும் அற்புதங்களும் வாய்ந்த நாட்டை நோக்கி செல்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டான். அந்த கப்பலில் தான் இடம்பெற்றது எப்படி என்பதையும் மெல்ல மெல்ல அறிந்து கொண்டான். இந்தியா செல்லும் மார்க்கத்தில் தன்னை அந்த போர்த்துகீசிய வியாபார கப்பல் கண்டு மீட்டு கொண்டு வந்திருக்கிறது என்று அறிந்து கொள்ள அவனுக்கு வெகு நேரமாகவில்லை.
அவன் உடையையும் ஈட்டியில் கட்டியிருந்த சிலுவை குறியிட்ட துணியையும் பார்த்ததுமே அவனை ஒரு மாதிரியாக எடை போட்டுவிட்டனர் போர்த்துகீசியர். கடலில் பிரயாணம் செய்வோர் அனுசரிக்க வேண்டிய கடமைப்படி அவனை காப்பாற்றினார்களே தவிர அவனிடம் அவர்களுக்கு கருணை பிறக்கவில்லை. கடல் கொள்ளைக்காரர்களான மூர் என்ற இனத்தை சேர்ந்தவன் அவன் என்ற முடிவுக்கு வந்ததே அதற்கு காரணம். இதையெல்லாம் யூசுப்கான் அவனது யூகத்தால் அறிந்து கொண்டான். யூசுப்கானின் பசியையும் களைப்பையும் போக்கியதும் அவனை பற்றிய விவரங்களை விசாரித்து அறிந்தார்கள். ஆனால் அது விசேஷமான மாறுதல் எதையும் அவர்களிடம் உண்டாக்கிவிடவில்லை. துருக்கியும் அவர்களுடைய பொது எதிரிதானே. ஆகவே யூசுப்கானை தங்கள் கைதியாகவே பாவிக்கத் தொடங்கினார்கள். கட்டுமரத்திலிருந்து கப்பலுக்கு வந்திருந்தான் யூசுப்கான். பசிக்கு உணவும் படுக்க பாதுகாப்பான இடமும் கிடைத்தது என்னவோ உண்மைதான். ஆனால் தன்மானம் பறிபோய்விட்டது. போர்த்துகீசியர் யூசுப்கானை மிக கேவலமாக நடத்தினர். கொலை, கொள்ளை போன்ற பயங்கரமான குற்றம் செய்து தண்டனை பெற்ற கைதிகளை அந்த காலத்தில் அந்நிய நாடுகளுக்கு செல்லும் கப்பலில் அழைத்து வருவது உண்டு. கப்பல் தளத்தை கழுவுதல், மூட்டை தூக்குதல் போன்ற மட்டமான காரியங்களுக்கே இக்கைதிகளை பயன்படுத்துவார்கள். கொள்ளைக்காரர்களால் கப்பல் தாக்கப்படும் போது இந்த கைதிகளை போர் வீரர்களாக மாற்றி அனுப்புவார்கள். இத்தகைய கைதிகளை கப்பலின் அடித்தளத்தில் உள்ள ஒரு இருண்ட மோசமான பகுதியில் அடைத்தும் வைத்திருப்பார்கள். அவர்களோடு யூசுப்கானையும் கொண்டு போய் தள்ளினார்கள். அந்த கைதிகள் கூட அவன் துருக்கியன் என்ற காரணத்துக்காக அவனுடன் சகஜமாக பழகவில்லை. ஆனால் யூசுப்கான் எதையும் பொருட்படுத்தாமல் ஒரு மூலையில் போய் முடங்கிக் கொண்டான். நாட்கள் நகர்ந்தன, துன்பங்கள் தொடர்ந்தன. எனினும் அந்த கப்பல் இந்தியாவை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது என்பதினாலேயே அந்த துன்ப வாழ்விலும் யூசுப்கானின் உள்ளம் உவகை கொண்டது. இந்தியாவை பற்றி அவன் எத்தனையோ அதிசயமான செய்திகளை கேள்விப்பட்டிருக்கிறான். செல்வம் கொழிக்கும் தேசம் என்று அவன் அவன் நாட்டினர் வர்ணித்திருக்கிறார்கள். துருக்கியிலிருந்து சென்ற பல வீரர்கள் இந்திய மாமன்னர்களிடம் மகிமையோடு வாழ்வதை பற்றியும் அவன் நன்கு அறிந்திருந்தான். இந்திய நாட்டை காணப்போகிறோம் என்ற நினைப்பே அவனுக்கு புதிய உற்சாகத்தையும் தெம்பையும் கொடுத்தன. தன் கனவுகளை பாழாக்கி தன்னை இந்த அடிமை நிலைக்கு ஆளாக்கியதற்காக விதியையும் ஆண்டவனையும் முன்பு நொந்து கொண்டிருந்தவன் அதற்காக இப்போது ஆண்டவனிடம் மன்னிப்பு கோரலானான். நாகரீகத்தில் மேம்பட்ட அதிசய நாடான இந்தியாவுக்கு தன்னை கூட்டி வருவதற்கே ஆண்டவன் இத்தனையும் திட்டமிட்டு நடத்தி இருப்பதாக நம்பலானான் யூசுப்கான். போர்த்துகீசியரின் உதாசீனங்களையும் கொடுமைகளையும் கூட இப்போது பொறுமையோடு சகித்து கொண்டான். கப்பல் இந்தியாவில் நங்கூரம் பாய்ச்சியதும் எப்படியாவது இந்த போர்த்துகீசிய அரக்கர்களிடமிருந்து தப்பி சென்றுவிட வேண்டும் என்று உறுதி செய்து கொண்டான். அந்த நாளும் வந்தது. போர்த்துகீசிய கப்பல் இந்திய நாட்டின் மேற்கு கரை துறைமுகமான கோவாவில் நங்கூரம் பாய்ச்சி நின்றது. மறுநாளே அங்கிருந்து கிளம்ப போவதால் யாரும் கப்பலிலிருந்து கரைக்கு செல்லக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்து விட்டான் கப்பலின் தலைவன்.
ஆகவே யூசுப்கான் கப்பலில் இருந்தபடியே செல்வம் கொழிக்கும் இந்திய நாட்டின் துறைமுகத்தை பார்த்தான். அங்கு பல கப்பல்கள் நங்கூரம் பாய்ச்சி நின்றிருந்தன. போர்த்துகீசியரின் செல்வாக்கு மிகுந்திருந்தது அந்த துறைமுகத்தில். கரையில் குதிரைகள் பெரும் அளவில் நிறுத்தப்பட்டிருந்தன. அத்தனையும் யூசுப்கானுக்கு பழக்கமான குதிரைகள். அதாவது அவனது அண்டை நாடுகளான பாரசீகம், அரேபியா ஆகிய நாடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட உயர் ஜாதி குதிரைகள். இத்தனை குதிரைகளையும் இங்கு யாருக்காக இறக்குமதி செய்திருக்கிறார்கள் என்று கேட்டான் யூசுப்கான். இங்கிருந்து 100 கல் தொலைவில் பிஸ்னாகா என்ற பலம் பொருந்திய ஒரு ஹிந்து ராஜ்யம் இருக்கிறது. அதன் படைகளுக்குத்தான் இந்த குதிரைகள் எல்லாம் போகின்றன என்றான் ஒரு போர்த்துகீசிய மாலுமி. போர்த்துகீசியன் பிஸ்னாகா என்று குறிப்பிட்டது விஜயநகர சாம்ராஜ்யத்தை தான். அந்த துறைமுகத்தில் வந்து இறங்கிய குதிரைகள் அத்தனையையும் விஜயநகர மன்னரே வாங்கிக் கொள்ளுவதாகவும் அவன் குறிப்பிட்டான். அவரிடம் உள்ள குதிரைப்படையின் அளவை அவன் விவரித்த போது யூசுப்கான் வியப்படைந்து போனான். பிஸ்னாகா என்ற அந்த புகழ்பெற்ற ராஜ்யத்தை காணும் வாய்ப்பு தனக்கு கிடைக்குமானால் என்ற கற்பனையில் மூழ்கியபடி கப்பலின் அடித்தளத்தில் யூசுப்கான் கண்மூடி கனவு கண்டு கொண்டிருக்கும் போதே நங்கூரத்தை உயர்த்தினார்கள். கப்பல் நகரத் தொடங்கியது. போர்த்துகீசியர்களிடமிருந்து தப்பிக்கும் எண்ணம் தற்போது பலிக்கவில்லை. அடுத்து கப்பல் நங்கூரமிட்டது. கேரள கடற்கரையின் துறைமுகத்தில்தான். சரக்குகளை சேகரித்து கொள்ள கப்பல் அங்கு நிரந்தரமாக சில நாட்கள் தங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டது. கைதிகள் யாரையும் தன்னிச்சைப்படி விட்டுவிடவில்லை போர்த்துகீசியர்கள். ஏனெனில் அவர்களின் உழைப்பும் உதவியும் அவர்களுக்கு அவசியமாக இருந்தன. ஆகவே பலத்த காவலுடனேயே கைதிகளை கரைக்கு அழைத்து போய் வேலை வாங்கினார்கள். யூசுப்கான் இந்திய மண்ணில் இறங்கினான். திரும்பிய பக்கமெல்லாம் பசுமை கொழிக்கும் வயல்களை கண்டு வியந்தான். தென்னை மர சோலைகளின் அழகை கண்டு ஆனந்தம் கொண்டான். கருப்பு நிறத்தவர்கள் ஆனாலும் உள்ளத்தில் வெண்மை கொண்ட இந்திய மக்கள் சுறுசுறுப்பாக தொழில் புரிவதைக் கண்டு மகிழ்ந்து போனான். ஆனால் அவனை ஓரிடத்திலும் நிற்க விடாமல் போர்த்துகீசிய பிசாசுகள் சாட்டை கொண்டு அடித்து விரட்டி வேலை வாங்கி கொண்டிருந்தன. போர்த்துகீசியர்களின் வருகைக்கு முன்பே இந்திய கடல்களில் வாணிபம் நடத்தியவர்கள் முகமதியர்கள். போர்த்துகீசியரின் வரவினால் அவர்களுடைய வியாபாரம் பாதிக்கப்பட்டது. ஆகவே பரஸ்பரம் அவர்களிடையே விரோத மனப்பான்மையும் ஏற்பட்டது. கள்ளிக்கோட்டை மன்னர் ஜாமரின் அன்புக்கு பாத்திரமாக இருந்தார்கள் நேச சுபாவம் கொண்ட முகமதியர்கள். அகம்பாவமும் அரக்க மனமும் கொண்ட புதிய வியாபாரிகளான போர்த்துகீசியரை பொதுமக்கள் வெறுத்தனர். ஆனால் சக்தி வாய்ந்த அவர்களுடைய பீரங்கிகளின் முன்னால் எந்த எதிர்ப்பும் எடுபடவில்லை. போர்த்துகீசியரின் கை ஓங்கலாயிற்று. அவர்களிடம் ஏற்பட்டிருந்த பயத்தின் காரணமாகவே மக்கள் அவர்களுக்கு தேவையான பண்டங்களை வியாபாரம் செய்ய கொண்டு வந்து கொடுத்தார்கள். முகமதியர்களிடமோ நேச பாவத்துடன் பழகி வியாபாரம் செய்தார்கள். இந்த நிலை இந்திய வியாபாரிகளை போர்த்துகீசியர் சந்தேக கண் கொண்டு பார்க்க செய்தது.
கள்ளிக்கோட்டையின் துறைமுகத்து போர்த்துகீசிய கப்பல் வந்து சில நாட்களாகிவிட்டன. ஒரு நாள் கப்பலின் அருகே நாட்டு படகுகளில் கேரள மீனவர் சிலர் மீன் பிடித்துக் கொண்டிருந்தனர். இந்தியர்களை நம்பாமல் அவர்கள் நல்லெண்ணத்தில் சந்தேகமும் அச்சமும் கொண்டு இருந்த போர்த்துகீசியர் கப்பலில் இருந்தவாறே அவர்கள் அங்கு மீன்பிடிக்க கூடாது என்றும் உடனே போய்விட வேண்டும் என்றும் எச்சரித்தனர். எங்கள் கடலில் நாங்கள் மீன்பிடிக்க கூடாது என்று சொல்ல நீங்கள் யார் என்று கேட்டார்கள் அந்த அப்பாவி கேரள மீனவர்கள். கடலில் ஆட்சி செலுத்தும் அதிகாரம் பெற்றவர்கள் நாங்கள், உடனே போய்விடுங்கள் என்று ஆணவத்துடன் துப்பாக்கியை நீட்டினார்கள் போர்த்துகீசியர்கள். தம் சொந்த நாட்டில் வியாபாரம் செய்ய வந்து புகுந்து கொண்டிருக்கும் அந்நியன் தங்கள் மீது செலுத்தும் அதிகாரத்தை கண்டு ஆத்திரம் கொண்டாலும் அதை அடக்கி கொண்டு ஏலேலோ பாட்டு பாடியபடி வேண்டுமென்றே வலையை இன்னும் பரவலாக வீசினார்கள். தங்களை அவமதித்து ஏளனம் செய்வதாக புரிந்து கொண்ட போர்த்துகீசியரின் துப்பாக்கிகள் அனலை கக்கின. இரண்டு இந்திய மீனவர்களின் ரத்தம் கடல் நீரை சிவப்பாக்கியது. இவ்வளவையும் கப்பலின் மேல் தளத்தில் ஏதோ வேலையில் ஈடுபட்டபடியே கவனித்துக் கொண்டிருந்த யூசுப்கானின் உள்ளம் கொதித்தது. அநியாயத்தை கண்டு ஆத்திரமடைந்த அவன் ஒரு போர்த்துகீசிய வெறியன் மீது பாய்ந்து அவன் துப்பாக்கியை பறித்து கடலில் வீசினான். அடுத்த வினாடியே யூசுப்கானை நான்கைந்து போர்த்துகீசிய வெறியர்கள் வளைத்து கொண்டார்கள். கைதி ஒழுங்கீனமாக நடந்து கொண்ட குற்றத்துக்காக 20 கசையடிகளும் 2 நாள் பட்டினியும் தண்டனையாக விதிக்கப்பட்டது. வெற்று உடம்பு இரத்த விளாறாகிய பிறகு கப்பலின் இருட்டறையில் கொண்டு போய் தள்ளினார்கள் யூசுப்கானை. இது நடந்து ஒரு வாரம் ஆயிற்று. கப்பலில் ஏற்றுவதற்காக ஏலம், மிளகு, கிராம்பு முதலிய பொருட்கள் படகுகளில் வந்து கொண்டிருந்தன. ஒரு இந்திய வியாபாரியின் 2 படகுகளிலிருந்து மிளகு மூட்டைகளை யூசுப்கான் கப்பலில் ஏற்றி கொண்டிருந்தான். மூட்டைகளை எல்லாம் ஏற்றியானதும் அந்த வியாபாரி கொண்டு வந்த பொருளுக்கு உரிய தொகையை கணக்கு பார்த்து கொடுக்கும் போது ஏதோ சச்சரவு மூண்டது. 100 மூட்டைகள் தான் என்றான் அதிகாரி. வியாபாரியோ தான் 150 மூட்டைகள் மிளகை கொண்டு வந்ததாக கூறி அதற்கு சாட்சியாக அவைகளை கப்பலில் கொண்டு போய் அடுக்கிய யூசுப்கானை குறிப்பிட்டு கேட்கும்படி கூறினார். சாட்சிகள் எதையும் விசாரிக்க அதிகாரி விரும்பவில்லை. அவனுக்கு தெரியாதா உண்மை? ஆனால் வியாபாரி பிடிவாதமாக கூச்சலிடவே வேறு வழியின்றி வெறுப்புடன் யூசுப்கானை அழைத்து வரும்படி உத்தரவிட்டான். யூசுப் தங்களுக்கு சாதகமாகவே சொல்லுவான் என்று அந்த பேராசைக்கார போர்த்துகீசியன் எதிர்பார்த்தது ஏமாற்றமாக முடிந்தது. 150 மூட்டைகளையே படகிலிருந்து கப்பலில் கொண்டு போய் ஏற்றியதாக யூசுப்கான் கூறவே அவமானமடைந்த அதிகாரி பேசாமல் வியாபாரத்துக்கு உரிய தொகையை கொடுத்து அனுப்பும்படி ஆயிற்று. ஆரம்பம் முதலே யூசுப்கானிடம் வெறுப்பும் சந்தேகமும் கொண்டிருந்த போர்த்துகீசியருக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்பட்டது. அவனை பலவந்தமாக பிடித்து குறிப்பிட்டதோர் இடத்தில் நிறுத்தப்பட்டுள்ள 2 கம்பங்களுக்கு அருகே இழுத்து கொண்டு போனார்கள். குற்றவாளிகளை கொடூரமான முறையில் சித்திரவதை செய்வதற்காகவே கப்பலில் ஏற்படுத்தப்பட்டிருந்த கம்பங்கள் அவை.
ஒன்றுக்கென்று 3 அடி இடைவெளியில் 2 கம்பங்கள் நடப்பட்டிருக்கும். குற்றவாளியின் ஒரு கையையும் காலையும் ஒரு கம்பத்துடனும் மற்றொரு கையையும் காலையும் மற்றொரு கம்பத்துடனும் சேர்த்து கட்டிவிடுவார்கள். மானத்தை மறைக்க இடையில் ஒரு சிறு துணிதான் இருக்கும். மற்றபடி வெற்று உடம்பு. இப்படி கம்பங்களுக்கு நடுவே அந்தரத்தில் அனாதரவாக நிற்கும் கைதியை துடிக்க துடிக்க சவுக்கால் அடிப்பார்கள். கைதி உணர்விழந்து போனால் அவன் மீது கடல் நீரை வாரி கொட்டி விழிக்க செய்து தெம்புக்கு கொஞ்சம் உணவையும் வாயில் திணித்து மறுபடியும் கசையடியை தொடருவார்கள். இரவு பகல் எந்நேரமும் அவன் அதே நிலையில்தான் இருக்க வேண்டும். இரத்த விளாறாக கிடக்கும் உடல் வெயிலில் காய்ந்து வர வரவென்று இழுக்கும். கைதி அவஸ்தையுடன் அலறுவான். அதை கண்டு அவர்கள் நகைப்பார்கள். சாகும் வரை அவனை அந்த கம்பத்திலிருந்து அவிழ்க்க மாட்டார்கள். யூசுப் கானை போர்த்துகீசியர் அந்த கம்பத்தில் கொண்டு போய் கட்டினார்கள். உண்மையை உள்ளபடி சொன்னதற்கு தண்டனை. ஆனால் அவர்களோ தாங்கள் அவனுக்கு அளிக்கப் போகும் தண்டனைக்கு வேறு விதமான காரணங்களை கற்பித்தார்கள். யூசுப்கான் கரையில் உள்ள முகமதியர்களுடன் கலந்து பேசி சதியில் ஈடுபட்டானாம். கப்பல் அதிகாரியை தாக்கி தப்பிச் செல்லவும் முயற்சி செய்தானாம். யூசுப்கான் தன் இனத்தை சேர்ந்த முகமதிய வியாபாரிகளை இந்திய கடற்கரையில் கண்டதும் மகிழ்ச்சி அடைந்தான் தான். இந்திய நாட்டை பற்றி அறிந்து கொள்ளும் ஆவலில் அவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தது உண்மைதான். முகமதியர்களை முதல் எதிரியாக கருதும் போர்த்துகீசியர்களின் பார்வையில் இது பயங்கரமாக பட்டதில் வியப்பேதும் இல்லை. இந்த தண்டனை அவனிடம் கொண்ட வெறுப்பில் விளைந்த முடிவே தவிர இதற்கு காரணங்கள் எதுவும் தேவையில்லையே. சதையை பீத்து கொண்டு விழும் சவுக்கடிகளை அதீதமான சகிப்பு தன்மையுடன் பொறுத்து கொண்டிருந்தான் யூசுப்கான். ஒரு முனகல் கூட அவன் வாயிலிருந்து வெளிப்படவில்லை. இந்த நெஞ்சுறுதி அந்த நெஞ்சற்றவர்களின் கோபத்தை கொழுந்துவிட்டு எரிய செய்தது. யூசுப்கானின் தலை நினைவிழந்து தொங்கலிட்ட போது ஒரு வாளி உப்பு நீரை எடுத்து ரத்தம் ஒழுகும் அவன் உடல் மீது ஊற்றினார்கள். அப்போதும் கூட அந்த உடலில் சிறிய அசைவும் ஏற்படவில்லை. நிலவு பால் போல காய்ந்து பாரதத்தின் மண்ணையெல்லாம் பாழாக்கி கொண்டிருந்தது. அந்த அழகை ரசிக்கக்கூடிய யூசுப்கான் கப்பலின் மேல் தளத்தில் தன் உணர்வு இன்றி துவண்டு கிடந்தான் கொலை கம்பங்களுக்கு இடையே. அதிகாலை வேளையில் ஆனந்தமான கடற்காற்றில் போர்த்துகீசிய கப்பல்களின் நங்கூரம் தூக்கப்பட்டது. பாய் மரங்களை அவிழ்த்து பறக்க விட்டார்கள். காற்றை நிரப்பிக்கொண்டு படுதாக்கள் உப்பி பருத்தன. அந்த கப்பல்கள் இந்திய கடலை விட்டு தங்களது தாய் நாட்டை நோக்கி கிளம்பிவிட்டன. யூசுப்கானுக்கோ இன்னும் நினைவு திரும்பவில்லை. இந்தியாவை அடைந்ததும் எப்படியாவது தப்பிச் சென்றுவிட வேண்டும் என அவன் கண்ட கனவுகள் வெறும் கனவாகவே மங்கிவிட வேண்டியதுதானா? அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.